ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, SBOவில் எப்படி நம்ம அன்னைக்கு Profile update பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லாருக்குமே வந்து ஐடி ஆக்டிவேஷன் ஆகியிருக்கும். ஐடி ஆக்டிவேஷன் ஆகியாச்சுன்னா நம்ம வந்து Profile update பண்ணிக்கலாம். இப்போது நம்ம நீங்கள் பண்ண வேண்டியது, ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட ஐடியை நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிக்கிட்டு அஸ் யூஷுவல் நீங்கள் டேஷ்போர்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஜஸ்ட்டு நீங்கள் அந்த ப்ரொஃபைல் அந்த ஆப்ஷனை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ப்ரொஃபைல் வந்து கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு மூணுமே வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே நேம் கொடுத்துருப்போம், ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், இமெயில் கொடுத்துருப்போம். நான் ஜஸ்ட் அதை எடிட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதில் வந்து நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர், இமெயில் வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து சேம் நம்பர் கொடுத்தாலும் போதும். வாட்ஸ்அப் நம்பர் தனியாக செப்பரேட்டாக இருக்குன்னா நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். ஸோ இன்னும் கீழே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஸோ இது வந்து ஈஸியாக பண்ணலாம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட பர்த்து இயரை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இப்போது என்னோடய பர்த் இயர் பார்த்தீங்கன்னா 1995. ஸோ நீங்கள் மேலே இதில் 2023ன்னு இருக்குது பார்த்தீங்களா, மேலே லைட்டாக, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இயர் செலெக்ஷன் காமிக்கும். ஓகேவா? நிறைய பேர் வந்து அந்த ஒவ்வொரு மந்த்தாக பேக்கில் போய் போய் அப்படி செலக்ட் பண்ணுறீங்க, அது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த இயரை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா 2023ல் நிற்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட இயரை வந்து செட் பண்ணிக்கோங்க. 19 இப்படி ஸ்க்ரோல் பண்ணி மேலே வந்தாச்சுன்னா ஈஸியாக செட் பண்ணிக்கலாம். ஸோ 1995 ஃபஸ்ட்டு இயர் வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து இந்த ஆரோயை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ 1995ல் அக்டோபர், நவம்பர். ஓகேவா? ஸோ இப்படி செட் பண்ணிக்கலாம். இனி வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஜஸ்ட் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டா போதும். இப்போது மேலே நோட் பண்ணி பாருங்கள், 7th November 1995 கரெக்டாக செட் ஆயிடுச்சு. டியூஸ்டே 7th November 1995. இந்த மாதிரி ஈஸியாக செட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த ஆரோயே யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக வந்து ரிவைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அப்படி பண்ணாதீங்க, அது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மேலே இயரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இயரை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் செட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அதில் செட் ஆகிரும். ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினி நேம். நாமினி நேமில் நீங்கள் உங்களுக்கு க்ளோஸ் ரிலேஷனில் இருக்கிறதான அவங்க நேமை தான் கொடுக்கணும். ஸோ இப்போ மேரேஜ் ஆகியிருந்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்ட் நேம் கொடுக்கலாம். மேரேஜ் ஆகலைன்னா நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸ் நேம் கொடுத்துக்கலாம். ஸோ அப்படி கொடுக்க முடியாது, பேரண்ட்ஸ் நேமும் கொடுக்க முடியாது, இல்லை ஹஸ்பண்ட் நேமும் கொடுக்க முடியாது, மேரேஜ் ஆகலை, யார் நேமும் கொடுக்க முடியலைன்னா அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களோட நேமே கொடுத்துக்கோங்க. இது எதற்காகன்னா ஜஸ்ட்டு நீங்கள் கண்டினியூவாக ஒர்க் பண்ணாமல் இருந்தாச்சுன்னா ஒரு ஆல்டர்னேட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க கம்பெனிலேருந்து. இப்போ ஒரு ஐடியில் நம்ம கண்டினியூஸாக ஒரு 5 டேஸ் ஒர்க் பண்ணாமல் இருக்கிறோன்னா கம்பெனிலேருந்து ஆல்டர்னேட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஒரு ஆல்டர்னேட் நம்பர் கொடுக்குறது மாதிரி ஒரு ஆல்டர்னேட் காண்டாக்ட் நம்பர். ஓகேவா? ஸோ இதில் உங்கள் நேமும் கொடுத்துக்கலாம், உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர். இல்லை நாமினின்னா உங்கள் ஹஸ்பண்ட் இல்லைன்னா பேரண்ட்ஸ் நேம் கொடுக்குறதா இருந்தால் அவங்க name, email ID, phone number. ஓகேவா? கொடுத்துட்டு உங்களோட பேன் கார்டு நம்பர், பேன் கார்டு நம்பரை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களோட கரண்ட்டில் இருக்கிறதான உங்களோட அட்ரஸ் ஜஸ்ட் நீங்கள் டைப் பண்ணிக்கிட்டால் போதும். உங்களோட பிளேஸ் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட ஸ்ட்ரீட் நேம் போட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளேஸு. ஸோ அப்படி நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூஸ் கண்ட்ரி, சூஸ் கண்ட்ரியில் போய் அந்த ஆரோயை கிளிக் பண்ணி இந்தியா அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்தியா டன். ஓகேவா? இந்தியா செலக்ட் பண்ணிவிட்டு இதில் எல்லாமே வந்து ராங்காக சூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக சூஸ் ஆகி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிட்டா போதும். சூஸ் ஸ்டேட்டில் போய் தமிழ்நாடாக இருந்தால் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுனா எந்த ஸ்டேட்டோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூஸ் சிட்டி. சிட்டியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்னெல்லாம் சிட்டி இருக்கோ அந்த சிட்டி எல்லாமே இதில் வந்துடும். ஸோ நான் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் இப்படி செலக்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கலாம். அப்படி இங்கே செலக்ட் பண்ணுறது சர்ச் பண்ணுறது கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இங்கேயே டைப் பண்ணிக்கலாம். டைப் ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. அது உங்களோட சிட்டி வந்து எந்த நேமில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ நாகர்கோவில் நான் இருக்கிறதுனா என்னில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எம்முக்கு அடுத்து இருக்கும் என் நாகர்கோவில். ஓகே, சப்போஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுற சிட்டி வந்து இதில் இல்லைன்னா கொஞ்சம் கூட பக்கத்தில் இருக்கிறதான சிட்டி, கொஞ்சம் கூட ஃபேமஸான பிளேஸ் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் பக்கத்தில் இருக்கிறதான கொஞ்சம் ஃபேமஸான பிளேஸ் பார்த்து. ஓகே, இப்போ நாகர்கோவில் கொடுத்துட்டிங்கன்னா டன். இவ்வளோ நீங்கள் கொடுத்துட்டா போதும். எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக ஃபில் பண்ணி கரெக்டாக நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சப்மிட் ஆகிரும். மேலே கொடுத்துருப்பீங்களா மொபைல் நம்பர், நம்ம ஆல்ரெடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை அதில் என்டர் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து அப்டேட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு ஆகிரும். ஸோ இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்கிட வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம வந்து ஒன் டைம் தான் அப்டேட் பண்ண முடியும். ஸோ சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே கிளியராக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து சப்மிட் ஆப்ஷன் கொடுங்க. ஏன்னா ஒன் டைம் நம்ம சப்மிட் பண்ணிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் கம்பெனியிலேருந்து நமக்கு ரெண்டாவது அப்டேஷனுக்கு எனபிள் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து எடிட் பண்ண முடியும். ஸோ கொடுக்குறத வந்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இதில் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணால் தான் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ண முடியும். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, பேங்க் டீட்டெயில் வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து Profile update பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் தான் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ண முடியும். Okay, thank you. நான் வந்து நெக்ஸ்ட் வந்து எப்படி பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறதாங்கிறத நான் போடுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதையும் கூட நான் இது கூட ஜாயின் பண்ணியே போட்டுடுறேன். ஸோ நீங்கள் இதே மாதிரி தான் டேஷ்போர்டில் வந்து அப்டேட் பேங்க் டீட்டெயில் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? வியூ பேங்க் டீட்டெயில் கொடுக்காங்க, அப்டேட் பேங்க் டீட்டெயில் வந்து கொடுங்க. இதை கவனமாக பண்ணுங்கள். வியூ பேங்க் டீட்டெயிலை போய் நம்ம வந்து பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டோம்னா நீங்கள் வியூ பேங்க் டீட்டெயிலை போய் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் என்னோடய ஐடி தான் இதில் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். ஸோ வியூ பேங்க் டீட்டெயிலில் இப்போ நான் போனீங்க என்னோடய பேங்க் டீட்டெயில் வந்து ஷோ ஆகிரும். ஸோ நான் இப்போ வந்து அப்டேட் பேங்க் டீட்டெயில் நீங்கள் செலக்ட் புதுசாக பண்ண வேண்டியவங்க செலக்ட் பண்ண வேண்டிய option update bank detail. So just அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இதில் நீங்கள் ஜஸ்ட் ஃபில் பண்ணிட்டா போதும். அக்கௌண்ட் நம்பர் மிக தெளிவாக நீங்கள் பண்ணணும். பேங்க் டீட்டெயில் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் நமக்கு பேமெண்ட் வர்றது லேட் ஆகும். ஓகேவா? டிக்ளைன் பண்ணி ரொம்ப கரெக்ஷன் பண்ணி நம்மளை காண்டாக்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கிட்டு தான் ரெண்டாவது தான் நமக்கு வந்து பேமெண்ட் வரும். ஸோ இதில் கொடுக்குறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. நம்மளோட பேமெண்ட் சம்மந்தமான விஷயம். சரியா? ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேமெண்ட் எடுக்கிறதுக்காக தான்.
ஸோ ரொம்ப தெளிவாக இதை கொடுத்தா மாத்திரம்தான் நம்மளால் வந்து கரெக்டாக பேமெண்ட் எடுக்க முடியும். ஸோ இதில் அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக புக்கை பார்த்து ஒரு மிஸ்டேக்ஸ் இல்லாமல் கொடுங்க. கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், பாஸ்புக்கில் இருக்கிற நேமை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IFSC கோடு, இது வந்து ரொம்ப முக்கியம். IFSC கோடுங்கிறது நம்ம பேங்க் பாஸ்புக்கில் அந்த டைமில் என்ன IFSC கோடு இருக்கோ அந்த IFSC கோடை மாத்திரம்தான் போடணும். ஒரு வேளை பிரான்ச்சஸ் ஏதாவது ஓப்பன் ஆகியிருந்தோன்னா IFSC கோடு சேஞ்ச் ஆகியிருக்கும். அப்படி ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா கரண்ட்டில் இருக்கிற IFSC கோடு என்னங்கிறத உங்களோட பாஸ்புக்கை பார்த்து நீங்கள் கரண்ட்டில் இருக்கிற பாஸ்புக்கை பார்த்து அந்த IFSC கோடை வந்து கொடுங்க. ஃபஸ்ட்டில் வந்து கேபிட்டல் லெட்டரில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 4 or 5 digit வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஸ்டேக்ஸ் இல்லாமல் IFSC கோடு கொடுங்க. IFSC கோடு கொடுத்த உடனே உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் நான் வந்து ஷோ பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து IFSC கோடு வந்து இதில் கொடுத்த உடனே கீழே வந்து உங்களோட பேங்க் நேம் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா என்ன பிரான்ச் அதுவும் வந்து அதில் ஷோ ஆகும். ஓகேவா? கரெக்டானு செக் பண்ணிக்கிட்டு ஸோ கீழே வந்து சப்மிட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கொடுங்க. சப்மிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணோடனே நம்ம Profile update பண்ணும்போது எப்படி ஒரு OTP வந்துச்சோ அதே மாதிரி நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். ஸோ அந்த OTP நம்பரை வந்து நீங்கள் அதில் ஜஸ்ட் என்டர் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா பேங்க் டீட்டெயில் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் போய் இந்த வியூ பேங்க் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், நீங்கள் கொடுத்துருக்கிறது கரெக்டாக அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று என்னென்னா பேங்க் டீட்டெயிலும் நமக்கு வந்து ஒன் டைம் தான் என்டர் பண்ண முடியும். ஸோ பேங்க் டீட்டெயிலை வந்து அப்டேட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒன் டைம் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் வந்து நம்ம கம்பெனி சைடில் எனபிள் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ரெண்டாவது எடிட் பண்ண முடியும். ஸோ அது சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, மந்த்லி ஆகும். யாராவது நிறைய பேர் ரிக்வெஸ்ட்டு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து எனபிள் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கூடாத காரியம். ஸோ நீங்கள் வந்து நம்ம சைடில் நம்ம கரெக்டாக பண்ணணும். ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக பண்ணுங்கள், பேங்க் டீட்டெயிலும் கரெக்டாக பண்ணுங்கள், எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாமல் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ தான் நம்ம இப்போது நம்ம பேமெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்குறதுக்கு முன்னாடி நாம் பண்ண வேண்டிய ஒர்க். Okay friends.